ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் புசு புசுன்னு பூரியும் உருளைக்கிழங்கு இல்லாமல் அதுக்கு சைட் டிஷ்ஷாக ஒரு குருமாவும் பூரி கிழங்கு குருமாவும் எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. அதுக்கு நான் ஒரு அரை மூடி தேங்காய் துருவி எடுத்து வச்சுக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் பொரிகடலை எடுத்து வச்சுக்கிறேங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்து வந்துடலாங்க. சோம்பு இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இதை நம்ம அரைச்சி எடுத்து வந்துக்கலாங்க. இது ஒரு மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நான் அரைச்சி எடுத்து வந்துடுறேங்க. இதை நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சிடலாங்க. நம்ம இப்போ பூரிக்கு ஒரு கப் அளவுக்கு நம்ம மாவு வந்து கோதுமை மாவு வந்து எடுத்துக்கலாங்க. இதில் நாம் சுவைக்கேற்ப கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த உப்பை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு இது கூட எண்ணெயோ சோடாப்போ எதுவுமே சேர்த்த வேண்டியது இல்லைங்க. நம்ம எப்பவும் போலவே இந்த மாவை பிசைஞ்சு நம்ம புசு புசுன்னு நல்லா மொறு மொறுன்னு பூரி சுடலாங்க. எவ்வளோ நேரம் ஆனாலும் அப்படியே புசு புசுன்னு இருக்குங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் வந்து கெட்டியாக பிசைஞ்சுக்கணுங்க. கொஞ்சம் லூஸாக சப்பாத்தி மாவுக்கு வந்து கொஞ்சம் லூஸாக பிசையணுங்க. பூரி மாவுக்கு கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சோம்னா எண்ணெயும் இழுக்காது, நம்மளுக்கு புசு புசுன்னு நல்லா வருங்க. மொறு மொறுன்னு இருக்குங்க. நம்ம ஒரே அடியாக தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தொளிச்சு தொளிச்சு விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த பதத்துக்கு கொஞ்சம் கெட்டியாகவே நம்ம வந்து பூரி மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இதில் ரவையோ எதுவுமே சேர்த்த வேண்டியது இல்லைங்க. நம்மளுக்கு மாவும் தண்ணி உப்பு மட்டும் இருந்தாலே போதுங்க. எண்ணெயும் சேர்த்த வேண்டியது இல்லைங்க. இந்த மாதிரி நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், மாவை இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துகிட்டு நம்ம கெட்டியாக இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துகிட்டு நம்ம அதை மூடி வச்சுட்டு குருமா எப்படி தாளிக்கன்னு பார்க்கலாங்க. இப்போ குருமாவுக்கு பெரிய சைஸ் பல்லாரி ஒன்று, 3 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பொடியாக கட் பண்ணது எல்லாம் எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ ஒரு கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து வச்சுருக்கிறேங்க. அதில் தாளிப்புக்கு நம்ம கொஞ்சமாக கடுகு, பச்சைக்கடலைப்பருப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. போட்டுட்டு கடுகு பொரிஞ்சு வந்ததும் நம்ம வெட்டி வச்சுக்கிற பல்லாரி வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கூடவே பச்சை மிளகா, கருவேப்பிலை, இந்த இஞ்சி எல்லாமே சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க.
அதை ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு நான் வந்து பொடுசாக கட் பண்ண ஒரு ஸ்பூன் அளவுக்கு தக்காளி எடுத்து வச்சுக்கிறேங்க. இது ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா போட்டுக்கலாம், வேண்டான்னா விட்டுறலாங்க. தக்காளி வந்து சேர்த்துக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு கால் தக்காளி அளவுக்கு வெட்டி எடுத்துருக்குறேங்க. இது கூடவே நம்ம இந்த குருமாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே நம்ம மாவுலேயும் போட்டு பிசைஞ்சிருக்கிறோங்க, அதனால் அளவாக சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு மஞ்சத்தூள் வந்து நான் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு அதையும் கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிற இந்த விழுதை வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாங்க. இது கூட நான் ஜாரை கழுவி தண்ணி வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ நம்ம அதை கலந்து விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு கொஞ்சம் நேரம் இது கொதித்து நல்லா வரட்டுங்க. இந்த தேங்காயோட பச்சை வாசம் இதெல்லாம் போய் நல்லா கொதித்து வரட்டுங்க. இப்போ குருமா கொதிச்சுட்டுருக்குங்க. இந்த மாவை நம்ம இன்னொரு தடவை பிசைஞ்சு விட்டு சின்ன சின்ன உருண்டைகளை உருட்டி பூரி வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு தடவை நல்லா அழுத்தி பிசைஞ்சு விட்டுட்டு, ஏன்னா அந்த உப்பெல்லாம் கொஞ்சம் கரையாமல் இருந்தாலும் இருக்குங்க. அதனால் ஒரு தடவை பிசைஞ்சு விட்டோம்னா எல்லா இடத்துலையும் இதாகிக்குங்க. இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டு நம்ம இந்த அளவுக்கு எந்த அளவுக்கு பூரி நம்ம தேய்க்கிறோமோ அந்த அளவுக்கு உருட்டி உருண்டைகளை உருட்டி இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி உருட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி உருட்டி எடுத்துகிட்டு நம்ம வந்து வச்சு ஒரு அழுத்து அழுத்தி விட்டுட்டு தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம ஈஸியாக டக்குன்னு தேய்ச்சிக்கலாங்க. நம்ம மாவு போட்டு தேய்க்க வேண்டியது இல்லைங்க, எதுவும் ஒன்றும் ஒட்டாதுங்க. இந்த அளவுக்கு நான் சொல்கிற பக்குவத்தில் மாவு பிசைஞ்சிங்கன்னா நீங்கள் எதில் போட்டு தேய்ச்சாலும், ஸ்லாப்பில் போட்டு எதில் போட்டு தேய்ச்சாலும் ஒட்டவே ஒட்டாதுங்க. கீழே நம்ம இப்படி திருப்பி திருப்பி போட்டு தேய்ச்சிட்டோம்னா நல்லா ரவுண்டாக ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்துடுங்க. இல்லை உங்களுக்கு தேய்க்க தெரியாது அப்படின்னா பெருசாக தேய்ச்சிட்டு ஒரு தட்டு மூடி வச்சு கட் பண்ணி ரவுண்டாக எடுத்துக்கலாங்க. நீங்கள் பாருங்கள், இந்த அளவுக்கு திக்னஸாக தேய்ச்சா போதுங்க. ஒரே மாதிரி எல்லா இடத்துலையும் கொஞ்சம் சப்பாத்தி விட கொஞ்சம் திக்னஸாக தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்படி ஒரு அழுத்து அழுத்திட்டு திரும்பவும் நான் காட்டுறேன். இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு ஒரு 4 தடவை தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த ஷேப்பில் ரவுண்டாக வேணும்னா அந்த ரவுண்ட் ஷேப் வந்து உங்களுக்கு வந்துடுங்க. இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு தேய்க்கிறப்ப ஈவனாக எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி உங்களுக்கு மாவும் தேய்ச்சி வந்துடுங்க. அவ்வளோதாங்க.
இந்த மாதிரி எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்துகிட்டு நான் எப்படி போடுறேன்னு காட்டுறேங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நான் இந்த மாதிரி ஒன்று மேலே ஒன்றா தேய்ச்சி எடுத்து போட்டு வச்சுக்கிறேங்க. ஒன்றுமே ஒன்று ஒன்று ஒட்டாதுங்க. கரெக்டான பாத்திரம் மாவு இருக்கிறனால ஈஸியாக வந்துடுங்க நம்மளுக்கு. இப்போ இதை எடுத்து அந்த பக்கம் வச்சுட்டு நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடல மாவு வந்து எடுத்துருக்குறேங்க. நம்மளுக்கு ஒரு 3 மணி நேரம் வந்து அந்த குருமா கொதிச்சிருச்சுங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது கட்டி இல்லாமல் அந்த கடல மாவை நம்ம கரைச்சிக்கலாங்க. பாருங்கள், நல்லா குருமா கொதிச்சு நம்மளுக்கு கெட்டியாகி நல்லா அந்த வெங்காயமெல்லாம் நல்லா சாப்பிட்டா வெந்துருச்சுங்க. இப்போ இது கூட இந்த கடல மாவை நம்ம கரைச்சி வச்சுக்கிற கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கிற கடல மாவை சேர்த்துட்டு இன்னும் தேவைக்கு கொஞ்சமாக, ஏன்னா ஏற்கனவே நம்ம பொரிகளில் ஓட்டுறதுனால கெட்டியாக இருக்குதுங்க. கடல மாவு ஊற்றுறப்ப கொஞ்சம் கெட்டியாங்க. ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாங்க. அந்த பச்சை கடல மாவோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொதிக்க விட்டுக்கலாங்க. பாருங்கள், நம்மளுக்கு நல்லா கொதிச்சு இந்த பச்சை வாசம் போக ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம மல்லியில் தூவி இறக்கிலாங்க. இறக்கிட்டு நம்ம ஆயிலில் வச்சு காய வச்சுக்கலாங்க பூரி போடுறதுக்கு. பாருங்கள், எண்ணெய் காஞ்ச முன்னாடி நம்ம பூரியை போட்டு எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு எண்ணெய் அதிகமாக இழுக்காமல் உப்பெல்லாம் பூரி நல்லா மொறு மொறுன்னு பாருங்கள் எப்படி சத்தம் கேட்குதுன்னு. திருப்பி எல்லா பூரியும் நம்ம போட்டு எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி எண்ணெய் மட்டும் கரெக்டான சூட்டில் இருந்துச்சுன்னா நல்லா நம்மளுக்கு உப்பெல்லாம் உப்பி வருங்க. நம்ம கூட ரவையோ எதுவுமே சேர்த்துலிங்க, சோடாப்போ எதுவுமே சேர்த்துலிங்க. நம்ம பாருங்கள் எவ்வளோ அழகாக புசு புசுன்னு உப்பி வந்துட்டுருக்குதுங்க. பாருங்கள், எல்லா பூரியும் இப்படியே நல்லா சுட்டு எடுத்தாச்சுங்க. ஒன்று கூட சப்பையாக வரலைங்க. பாருங்கள், எல்லா பூரியும் நல்லா புசு புசுன்னு மொறு மொறுன்னு சுட்டு எடுத்தாச்சுங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள் எல்லாமே. பாருங்கள், கிழங்கே இல்லாமல் நம்மளுக்கு கிழங்கு குருமா டேஸ்ட்டில் கொஞ்சம் கூட மாறாமல் அதே மாதிரி குருமாவும் நம்மளுக்கு பூரி கிழங்கும் ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் கூட குழந்தைங்கனால கண்டுபிடிக்க முடியாதுங்க, பெரியவங்கனாலையுமே கண்டுபிடிக்க முடியாதுங்க. கிழங்கு இல்லையே அப்படின்னு கேட்டால் தான் தெரியுங்க, யோசிச்சா தான் தெரியுங்க, இல்லைன்னா தெரியாதுங்க. சூப்பராக சுவையாக நம்ம ரெண்டுமே போட்டாச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள். நன்றிங்க. பாருங்கள், நல்லா சாஃப்டாக பூரி மொறு மொறுன்னு இருக்குங்க. நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. சூப்பராக நம்மளுக்கு பூரி கிழங்கும் குருமாவும் பூரி கிழங்கு குருமாவும் பூரியும் புசு புசுன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க.